அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய டெல்லி பயணம் அரசியலில் மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கிருந்து டெல்லிக்கு போகும்பொழுது என்ன சொல்லிட்டு போறாரு? எங்களுடைய கட்சியினுடைய அலுவலகமானது அங்கே திறக்கப்பட்டிருக்கிறது, அதை பார்வையிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு போறாரு. அதுலேயும் பல பேருக்கு பல சந்தேகங்கள் கூட எழ தோன்றியது. ஏங்க, இங்கே சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, இதை தவிர்த்து விட்டு அங்கே கட்சியினுடைய அலுவலகத்தை பார்க்க வேண்டிய பார்வையிட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற அந்த கேள்வியுமே எழ தோன்றுச்சு. அப்படிப்பட்ட வேளையில் இல்லை, டெல்லியில் உள்துறை அமைச்சர் அவர்களை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிறாங்க அப்படின்ற செய்தியும் பரவ ஆரம்பித்தது. அதன்படி தான் உண்மையிலேயே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் தனியாக செல்லாமல் அவர் உடன் கே பி முனுசாமி அவர்கள், எஸ்பி வேலுமணி அவர்கள், தம்பிதுரை அவர்கள், சி வி சண்முகம் அவர்கள் போன்றவங்க இவங்கெல்லாம் கூட்டாக போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இதே நிலைப்பாடு தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் இதே நிலைப்பாடு தான் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தார். இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் நான் கட்சியை விட்டே வெளியேறி விடுவேன் என்றெல்லாம் ஜெயக்குமார் அவர்கள் பேசியிருந்தார். இப்படி பரபரப்பான சூழ்நிலையில அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து வந்திருக்கிறாரு. அவங்க சந்தித்து வெளியே வந்த உடனே அமித்ஷா அவர்கள் ஒரு ட்விட்டும் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்கிறாரு? தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக ஒரு ட்விட்டை போட்டிருக்கிறாரு. அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது? அப்போ கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். அங்கே போய் உள்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்திருக்கிறார் என்பது பொது வெளியில தெரிய ஆரம்பித்து விட்டது. இதை ஏன் ஊர் ஊர் உலகம் தெரியவே சென்றிருக்கலாமே, இதில் மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? தேர்தலில் அரசியல் கட்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்து இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. ஆகையினால கூட்டணி பற்றி பேச போறோம்னு சொன்னால் யார் என்ன சொல்லிட போறா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? அவருடைய ஆணவம் தானே. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னதை இப்போதான் படிப்படியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார் என்று சொல்லலாம். ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றியதற்கு முக்கிய காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது என்ன? ஏங்க, இவர் மட்டும் கட்சியில் உள்ள வரேன்னு சொன்னால் பரவாயில்ல, பாஜகவையும் கூடவே கூட்டிட்டு வரேன்னு சொல்லி சொல்றாரு, எப்படி இவர் எப்படி நான் வந்து கட்சியில் சேர்த்துக்கிற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொன்னாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்றீங்க? இன்னைக்கு உங்களுக்கு பாஜகவினுடைய தேவை எப்படி தேவைப்பட்டது, எப்படி ஏற்படுது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை? அன்றே கணித்தார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், மத்தியில் பாஜக தான் ஸ்டாண்டர்டாக இருக்க போகிறாங்க, மாநிலத்திற்கு நாளைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைத்த பின்பு நம்மளுடைய மாநிலத்திற்கு தேவையான நிதிகளை பெறுவதற்கு பாஜகவுடன் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. அன்னைக்கு கேட்கல. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்திருக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி சொன்னப்ப என்ன சொன்னாங்க? பாஜகவுக்கு என்ன வாக்கு வலிமை இருக்கிறது, பாஜக என்ன தொண்டர்கள் இருக்கிறாங்க, பாஜக நம்ம கூட சேர்த்தா அது நமக்கு சுமைதான் அப்படின்லாம் சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பினர். கடைசியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருந்தால் ஏறக்குறைய பதினைந்துலேருந்து இருபது தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கலாம். இன்னுமே கூடுதலாக சொல்ல வேண்டுமானால் தொண்டர்கள் உற்சாகத்தோடு வேலை பார்த்திருந்தார்களே ஆனால் முப்பது தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கலாம். அதையெல்லாம் நழுவ விட்டுவிட்டு காலம் போன காலத்தில் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவு வந்து இப்போ கூட்டணிக்கான ஒரு அச்சாரத்தை போட துவங்கி இருக்கிறார். இன்றைக்கி நம்ம வந்து பாஜக மிகப்பெரிய அளவில் ஒரு வலிமையாக வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலை. பாஜக அவர்கள் ஒற்றை இலக்காக இருந்த வாக்கு சதவீதத்தை இன்னைக்கு இரட்டை இலக்காக மாற்றி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமானது பாஜகவிற்கான தேர்தல் களம் இல்லை, அதிமுகவிற்கான தேர்தல் களம், குறிப்பாக வாழ்வா சார்வா தேர்தல் களம். ஏன்னா இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைத்தே தீர வேண்டும். அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தவற விட்டு விட்டுமே ஆனால் அதற்கு பின்பு நம்மளுடைய அரசியல் களமானது வேறு திசையை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். தமிழகத்திலையும் மக்கள் வேற வேற தலைவர்களை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதற்கு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிறாங்க, நம்ம எல்லாம் ஒருங்கிணைய வேண்டும், திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து பிரிந்து விடக்கூடாது, அனைவருமே ஒன்று சேர்க்க வேண்டும். அந்த எதிர்ப்பு வாக்குகளை பெறக்கூடியவங்களை பூரா ஒன்று சேர்த்து ஓரணியில் திரட்டி என்டிஏ கூட்டணியாக களத்திற்கு சென்று திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைத்திட வேண்டும் என்பதுதான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஒரே இலக்காக இருந்தது. இன்றைக்கி அதனுடைய முதல் வெற்றியாக தான் நாங்கள் பார்க்குறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உள்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருப்பதை ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் பார்க்குறோம். ஏன்னா அவர் சொன்னதை இப்போ தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து ஏற்க துவங்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அடுத்தது என்னவாக இருக்கும்? கட்சி இணைப்பு தான், வேற என்ன இருக்கும்? ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை மட்டும் வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்திற்கு செல்ல முடியாது. குறிப்பாக தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அதிமுக பலவீனமாக இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமேனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டத்தில் ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளை அதிமுக கட்டுத்தொகையை இழந்திருக்கிறது. வரலாற்றில் இதுவரை அதிமுக டெபாசிட் இழந்ததே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது. கூட்டணி கட்சியும் சேர்த்தால் தேமுதிக நின்ற தொகுதியும் சேர்த்தோம் அப்படின்னா ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுத்தொகையை இழந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதிமூணு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு போயிருக்கிறது. இரண்டு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக நான்காம் இடத்துக்கு போயிருச்சு. அப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது? எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையினுடைய வீழ்ச்சியை குறிக்கிறது. அதைத்தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும் வச்சு களத்துக்கு போக முடியாது. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேண்டும். ஏன் ஓபிஎஸ் அவர்கள் வேண்டும்? சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு மக்களாலும் விரும்பப்படக்கூடிய ஒரு தலைவர். அது நம்ம சொல்லலை, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களே ஐயா ஓபிஎஸ் அவர்களை அடையாளம் காட்டிட்டு போயிட்டாங்க. எனக்கு பின்னாடி இவர் தாங்க அதிமுகவிற்கு தலைமை, அதிமுக தொண்டர்கள் இவர் வழியில தான் நடக்கணும், இவருடைய தலைமையை ஏற்று தான் நடக்கணும்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லிட்டாங்க. அது பல தரவுகளும் இருக்கு. ஏன்னா அம்மா அவர்கள் சொன்ன ஒரு சிறிய கதை கூட அந்த இடத்துல சொல்லலாம். கதை என்பதை விட அம்மா அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி பேசிய வார்த்தைகள் என்று சொல்லலாம்.
ஐயா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு மீண்டும் அந்த அரியாசனத்தை உரியவரிடத்திலே கொடுத்த வரலாறு உலகத்திலே எங்குமே கிடையாது. அந்த வரலாற்றை படைத்து காண்பித்தவர் அன்பு சகோதரர் ஓபிஎஸ் என்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் புகழாரம் சூட்டினார்கள். அதை வந்து மகாபாரதத்தோடு ஒப்பிட்டும் பேசினாங்க. இது வந்து உலகத்தில் எங்கேயுமே நடக்கல, ஆனால் மகாபாரதத்தில் பரதன் தான் அது போல செய்தார். அப்படி நிகழ்கால பரதனாக ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார் என்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்னாங்க. அப்படி பரதனாக நின்றவர் இன்று களத்தில் தலைவராக நின்று கழக தொண்டர்களை உற்சாகப்படுத்தி தமிழக மக்களை தட்டி எழுப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் மிகப்பெரிய அளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வெற்றி பெறக்கூடிய சக்தியாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருப்பார். அதனால தான் அடுத்த கட்ட நகர்வாக கண்டிப்பாக இணைப்பாகத்தான் இருக்கும். நம்ம இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிப்பது தனி மனித தாக்குதல் அல்ல. அதிமுக என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அபகரித்து வைத்துக்கொண்டு நான் தான் தலைமை, நான் சொல்றது தான் கேட்கணும், தப்பு தப்பாக தான் முடிவெடுப்பேன், அதிமுக வெற்றி பெறுவதற்கான எந்த ஒரு வேலையை செய்ய மாட்டேன் என்று சொல்லும் பொழுது ஒரு அதிமுக தொண்டனாக நமக்கு கோபம் வருகிறது. நம்மளுடைய கோபத்தை பதிவு செய்கிறோம். நாளைக்கு கட்சி ஒன்றிணைந்து விட்டால், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிட்டால், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் சேர்ந்து விட்டால், தொண்டர்களை ஒற்றுமைப்படுத்தி விட்டால், அதிமுகவை பலப்படுத்தி விட்டால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புத்துணர்ச்சி பெறும். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சொல்றோம். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ம விமர்சிப்போமா? அவர் ஒற்றுமைக்கு தடையாக இருக்கிறார், அதிமுகவுடைய வெற்றிக்கு முட்டுக்கட்டை போடுகிறார், ஆகையினாலதான் அவரை விமர்சிக்கிறோம். இதே அதிமுக வெற்றிக்கு நான் உடன் இருக்கிறேன், அதிமுக வெற்றிக்கு நான் துணை நிற்கிறேன், ஒருங்கிணைந்த அதிமுகவை நானே முன்னின்று ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அவரை நம்மையே திட்ட போறோம், நம்மையே விமர்சிக்க போறோம், அது கிடையாது. ஆகையினால அடுத்து வரக்கூடிய காலங்கள் வெகு விரைவிலேயே, ரொம்ப நாள் இருக்காதுன்னு நினைக்கிறேன், வெகு விரைவிலேயே ஒருங்கிணைந்த அதிமுகவானது உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையாக, மக்கள் விரும்பக்கூடிய தலைமையாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் விரும்பக்கூடிய தலைமையாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை, ஒரு மெகா வெற்றியை, ஒரு மெகா கூட்டணியை கட்டமைத்து ஒரு மெகா வெற்றியை பெற்று திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்பார் என்பதுதான் தற்போது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அது நடைபெறுமேயானால் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக நமக்கு மகிழ்ச்சி தான். நன்றி, வணக்கம்.